இப்போ நம்ம Surat மார்க்கெட்டுக்கு கிளம்பியாச்சு. அப்படியே நம்ம நடந்து போயிட்டே இருக்கிறோம். மார்க்கெட்டுக்கெல்லாம் போயிட்டுருக்குறோம். இது ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டு தான்.
बच्चे आते नहीं
காலையில் சரியாக ஒரு 11 மணி இருக்கும். ஏன்னா 11 மணிக்கு தான் ஓப்பனே பண்ணுவாங்க மார்க்கெட்டில். இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மார்க்கெட்டு, இது ஸ்ரீ மகாவீர் டெக்ஸ்டைல் மார்க்கெட் இருக்கும். இந்த மாதிரி நிறைய மார்க்கெட் இருக்குது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு கடையிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 கடை 600 கடை இருக்கும். சாரி, ஒவ்வொரு காம்ப்ளெக்ஸ்லேயும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டோன் ஐட்டம் தான் பார்க்கலான்னு போனோம். ரம்ஜான் டைம்னாலே ஸ்டோன் தான், அதை அடிச்சுக்க எதுவுமே கிடையாது. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ பார்டரில் மட்டும் ஸ்டோன் வச்ச மாதிரி ஒரு புது டைப் வந்திருக்கு. இதெல்லாம் நிறைய நம்ம கலெக்ஷனில் எடுத்திருக்கோம். ரொம்ப அழகாக டிசைன்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கோம், சூப்பராக இருக்கும். இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் வருது. இப்போ அதிலே வந்து பார்த்திங்கன்னா பார்டர் இல்லாமல் வந்திருக்கு. இல்லை கிறிஸ்டல் பேட்டர்னில் ரொம்ப சூப்பரான ஒரு டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நியூ நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கில் ஜரி லைன்ஸ் போட்ட மாதிரி கொஞ்சம் ஐட்டம் வந்திருக்கு. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாமே நல்லாயிருக்கும் கலெக்ஷன்ஸ். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இது எல்லாமே மீடியம் ரேஞ்சில் உள்ளது. எல்லாமே உங்களுக்கு ஒரு 400, 450, 395 அந்த மாதிரி ரேஞ்சு. புஷ்பா சாரி இருக்குது பாருங்கள். கீழே இருக்குது பார்த்திங்கன்னா டபுள் கலர், அதுதான் புஷ்பா சாரி. எல்லாமே அழகாக இருக்குது கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றுமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் எல்லாம் பாருங்கள். ஒயிட்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாமே மீடியம் ரேஞ்சு 395, 350, 400, 450, 295, 250 அந்த ரேஞ்சிலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது. எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபரில் நிறைய கொண்டு வந்திருக்கோம். இது எல்லாமே வந்து 295, 350, 395 அந்த ரேஞ்சுக்குள்ளே சாரீஸ் தான் எல்லாமே. எல்லாமே வித் பாக்ஸோட நீங்கள் ஜக்காத் கொடுக்குறதுக்கா இருந்தாலும் சரி, உங்கள் சிஸ்டர் கொடுக்குறதுனாலும் சரி, சொந்த பந்தத்துக்கு கொடுக்குறதுக்கு இதெல்லாம் வந்து சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். மீடியம் பட்ஜெட்டுக்கு ரொம்பவே ஒரு அழகான சாரீஸ் நிறைய கொண்டு வந்திருக்கோம். அதை முடிச்சுட்டு அப்படியே வேறு மார்க்கெட்டுக்கு அப்படியே போயிட்டு இருந்தோம். சரி, டிசைனர் சாரீ பார்க்கலாம் அப்படின்னு ஒரு கலெக்ஷன்ஸ்க்காக போயிட்டுருக்கோம். இது ஃபுல்லாமே செலிப்ரிட்டி கலெக்ஷன்ஸ் தான். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ஷாப்பு இன்றைக்கி வந்து நிறைய பெருசாக லென்த்தாக போகும்னு சொல்லி குறிப்பிட்ட ஒரு கடையை மட்டும் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதுதான் நம்ம ஏஜென்ட்டு பரத் பாய் அவர். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே டிசைனர் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இதுவுமே வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆஃபரில் நிறைய கொண்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக எல்லா கலெக்ஷன்ஸுமே ரம்ஜானில் சூப்பரான டிசைன்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், சுமிச்சுலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாமே ஹெவி டிசைனர் ப்ளவுஸோட எல்லாமே மீடியம் ரேஞ்சில் தான் இருக்குது. எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது கலெக்ஷன்ஸ். எதையுமே வந்து நம்ம மிஸ் பண்ண முடியல, அந்தளவுக்கு கலெக்ஷன்ஸ் இப்போ கொண்டு வந்திருக்கோம். ரம்ஜானை நம்ம Lucky Silks நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். மனசுலா you sorry, designer blouse. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த எம்ப்ராய்டரி ஒர்க்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ க்யூட்டாக இருக்குது. இது எல்லாத்துலேயுமே உங்களுக்காக எல்லாமே செலெக்ஷன் பண்ணியிருக்கோம். எல்லாமே டிசைன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸு, எதையுமே மிஸ் பண்ணலை. இங்கே பாருங்கள், ஸ்வரோவ்ஸ்கி ஸ்டோனில் பார்டர் ஃபுல்லாக ஹெவி ஸ்டோன் ஒர்க்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் எம்ப்ராய்டரி ஒர்க்கு. இதெல்லாம் வந்து எல்லாமே எக்கச்சக்கமான டிசைன்ஸ் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். நான் இப்போ காமிக்கிறது எல்லாமே வந்து கொஞ்சம் ஐட்டம் தான். இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் வந்துருச்சு பாருங்கள். நம்ம ரம்ஜான் ராணி கலெக்ஷன்ஸ் எல்லாமே டிசைனர் கலெக்ஷனில் வேறு லெவலில் உள்ள டிசைன்ஸ் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு 2 கடைக்கு மட்டும் தான் நான் இப்போ உங்களுக்கு நான் வீடியோவில் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 கடைக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே. இங்கே பாருங்கள், இது எல்லாமே டிசைனர் கலெக்ஷன். இப்போ 1200 சாரி 1500 2000 விற்கிற சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து இப்போ பார்த்திங்கன்னா ஆஃபரில் கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே ரேட்டு ஆச்சரியமான ரேட்டு. கண்டிப்பாக நம்ம ஷாப் கொண்டு விசிட் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள் ஒவ்வொரு கலெக்ஷனும் பாருங்கள், எல்லாமே சூப்பர். இது எல்லாத்தையும் நான் அள்ளி போட்டிருக்கேன் உங்களுக்காகவே எடுத்து எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எடுத்து போட்டிருக்கோம்.
रंग हमारा
இது ஒரு ஷாப், இது சூப்பராக இருக்கும். இங்கே கலெக்ஷன்ஸ் வந்து வேறு லெவலில் இருக்கும். டிசைன்ஸ் எல்லாமே ஃபுல்லாமே ஸ்டோன் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேன்சி கிளாத்தில் பார்க்குறோம். ஃபுல்லாமே ஹெவி மலாய் கிளாத்தில். இங்கே பாருங்கள், ட்ரெண்டி கிளாத்து. இப்போ இது ஃபுல்லாமே உங்களுக்கு ட்ரெண்டி தான் இப்போ அதிகமாக போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். ஃபுல்லாமே ஜர்க்கன் ஸ்டோனு, சும்மா நார்மல் ஸ்டோன் கிடையாது. ஃபுல்லாமே அந்த கோல்டுக்கு வைக்கிற அந்த ஸ்டோனு. ஃபுல் கிளாரிட்டி வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். டிசைன்ஸ் எல்லாமே ஹெவி ஒர்க்கு ஸ்டோனு. ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த டைம் வந்து இதுதான் ஃபுல்லாமே போயிட்டுருக்கு. இந்த ட்ரெண்டி கிளாத்து தான் ரொம்ப க்யூட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். சாரீஸ் எல்லாமே செம க்யூட்டாக இருக்கும். இது எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 1500 பீஸ்க்கு மேலே நான் எடுத்திருக்கேன். இது எல்லாத்துலேயுமே ஃபுல்லாமே டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ரம்ஜானை பொறுத்த வரையும் கலெக்ஷன்ஸ் வந்து வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நம்ம ஷாப் வந்துட்டு விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நம்ம ஷாப் வந்துட்டு விசிட் பண்ணி பாருங்கள். இது எல்லாமே உங்களுக்கு ஆஃபரில் எக்கச்சக்கமாக கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே மார்க்கெட் ப்ரைஸோட கிட்டத்தட்ட பாதி ரேட்டுக்கு கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். எல்லாமே நம்ம பர்ச்சேஸ் பண்ண கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே ஒவ்வொன்றா. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். அந்த ஸ்டோன் ஒர்க் எல்லாமே டைமண்ட் ஒர்க் எல்லாமே செம்ம கிளாரிட்டியான ஒரு ஸ்டோன் ஒர்க்னே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. டிசைன்ஸும் சரி, அந்த குவாலிட்டியும் சரி, எல்லாமே எல்லாம் பிராண்டட் தான். எல்லாமே 630 மீட்ரு. அப்படியே அந்த அமர்தீப் ஷாப்புக்கும் போனோம். அங்கே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அமர்தீப் சாரீஸ் கொடுங்க கொடுங்கன்னு. அந்த சாஃப்ட் மெட்டீரியல் எல்லாமே உங்களுக்காக எல்லாமே ஃபுல்லாமே போட்டிருக்கோம். டிசைன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் நம்ம ஷாப்பு விசிட் பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு கலெக்ஷனும் வேறு மாதிரி இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லா கலெக்ஷன்ஸுமே சூப்பராக இருக்குது. ரம்ஜானால சொல்ல வேண்டியதே இல்லை. அது போக பாருங்கள் ஃபுல்லாக ஜர்க்கன் ஸ்டோனில் பார்டர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபுல்லாக ஹெவி ஒர்க்கு. அடுத்தது பாருங்கள் ரெட் கலரு காம்பினேஷன் வரப்போகுது. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பியூர் ரெட்டில் ஃபுல்லாக ஜர்க்கன் ஸ்டோன்லேயே வச்சுருக்காங்க. எல்லாமே ஹெவி பேட்டர்னில் செம அழகாக இருக்குது. எல்லாத்துலேயுமே கலர்ஸ் இருக்குது. எல்லாமே 7 கலர், அப்புறம் 6 கலர்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. எல்லா கலர்ஸுமே சூப்பராக இருக்கும். நல்ல அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. பாருங்கள் லாங்லேருந்து பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு கலரும் சூப்பர் சூப்பர் கலரு. டிசைன்ஸ் அந்த பேட்டர்ன்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும். அதுலேயே பாருங்கள் லைட் கலர் பாருங்கள் சூப்பராக இருக்குது. ஃபுல் சுமிச்சோவில் ஃபுல்லாமே அழகாக லைட் கலர்ஸ் கொடுத்துருக்காங்க.
मैं तो सर रहा तो फोन बात करता हूँ।
வேறு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறதுனே தெரியல. அந்தளவுக்கு கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம லக்கி சில்கில் இப்போது கொண்டு வந்துகிட்டே இருக்கிறோம். ஏற்கனவே கொண்டு வந்ததும் எக்கச்சக்கமாக இருக்குது. அது போக இப்போவும் கொண்டு வந்திருக்கோம். ரம்ஜானுக்கு நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடி பர்ச்சேஸ் ஆரம்பிச்சிட்டோம். இப்போவே ஃபுல்லாகவே சேல்ஸ்க்கு இருக்கிறவங்களாம் வந்து இப்போவே அள்ளிட்டு போயிட்டுருக்குறாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வச்சு பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை கடை வைக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, கடை வச்சு பண்ணுற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு வந்துட்டு விசிட் பண்ணி பாருங்கள். கலெக்ஷன்ஸ் வேறு லெவலில் இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் எந்த ஊரில் சரி, மதுரையாக இருந்தாலும் சரி, திருச்சியாக இருந்தாலும் சரி, ஏன் பெங்களூரே எடுத்துக்கோங்க, நீங்கள் அங்கே கூட இந்த அளவுக்கு நீங்கள் கலெக்ஷன்ஸ் வாங்க முடியாது. நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா 295, 250லேருந்து கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம்.
எல்லாமே ஸ்டோன் ஒர்க்கில் நிறைய இருக்குது, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸு. எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இப்போ பார்ட் 1 தான். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 2ல் இன்னொரு கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா லேங்காலேருந்து எல்லாமே உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். இந்த மாதிரி இது அமர்தீப்போட பிராண்டு. இதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்பவே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோட கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். Okay, bye.